அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் வரக்கூடிய 2024ஆம் ஆண்டு நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். மனிதனுடைய வாழ்க்கையில எல்லா சுபகாரியத்தையும் செய்யக்கூடிய ஒரே தகுதி படைத்த கிரகம்னா அது குரு பகவான் தான். இந்த குரு பகவானை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு வருட காலங்கள் ஒரு ராசியில சஞ்சரித்து எல்லா ராசி அன்பர்களுக்கும் எல்லா நட்பலன்களையும் தர்றதுனால இந்த guru peyarchi அதிக முக்கியத்துவம் கொடுத்து நம்ம பார்க்குறோம். அத்தகைய சிறப்பு வாய்ந்த குரு பகவான் 2024 மே மாதம் 1ஆம் தேதி மதியம் 2:29 மணிக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். சிம்ம ராசி மக நட்சத்திரம் 1 முதல் 4 பாதமுடைய, பூர நட்சத்திரம் 1 முதல் 4 பாதமுடைய, உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதம் வரை. அப்ப சிம்ம ராசி அன்பர்களை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சரிக்கவிருக்கிறார். அதுக்கு முன்னாடி உங்களுடைய ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் நட்பு கிரகமா இருக்கிறதுனால எந்த ஒரு நிலையிலும் குரு பகவான் சிம்மராசி அன்பர்களுக்கு நற்பலன்களை செய்யவே முயல்வார். பொதுவாக 10இல் குரு வந்தால் பதவி பறிபோகும் என்ற தவறான சொல்லாடல் ஜோதிடத்தில் உண்டு. 10இல் குரு வந்தால் பதவியெல்லாம் பறிபோகாது. அதனுடைய முழுமையான தாற்பயம் என்னவென்றால் புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். அதாவது செய்யக்கூடிய வேலையில தொழில்ல ரொம்ப அதிகப்படியா பர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்கக்கூடிய காலகட்டம் இந்த guru peyarchi. இந்த குரு பெயர்ச்சியில சில குணமாற்றங்கள் உங்களுக்கு உண்டு. அது என்னன்னா, வேலையில வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்ஷன் எதிர்பார்ப்பீங்க. அந்த பர்ஃபெக்ஷனை வந்து நீங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு உங்களை சுத்தி நடக்காது. அதனால தேவையில்லாத மனக்கசப்பு, கோபங்கள் உங்களுக்கு வரும். ஒரு சம்பவமா இருக்கட்டும் அல்லது ஏதேனும் ஒரு வேலையா இருக்கட்டும், அந்த வேலையினுடைய குவாலிட்டியை குறிக்கிறது குரு பகவான். அப்ப 10ஆம் இடம் என்பது பாத்தீங்கன்னா தொழில் ஸ்தானமா வர்றதுனால நீங்க உத்தியோகம் செய்யற இடத்துல ரொம்ப பர்ஃபெக்ஷனை எதிர்பார்த்து மற்றவர்களை நீங்கள் அனுசரித்து செல்ல மாட்டீர்கள். ஒரு விதமான பிடிவாத குணத்தோடு இருக்கிறதுனால 10இல் குரு வந்தால் பதவி பறிபோகும் என்ற சொல்லாடல் ஜோதிடத்தில் சொல்லி வைத்தார்கள்.
அப்போ நீங்க வேலை செய்யற இடத்துல நீங்க பர்ஃபெக்டா இருக்கிறேங்கிற பேர்ல மற்றவர்களை காயப்படுத்தாதீர்கள். ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் இருந்து சிம்மராசி என்பவர்களுக்கு கண்டகச்சனி இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. அதனால நண்பர்களிடத்தில் சற்று ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். கணவன் மனைவியிடையே அவ்வப்போது சிறு சிறு மனக்கசப்புகள் வந்து விலகும். மேலும் சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில வேலையில இடமாற்றம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அந்த இடமாற்றத்துக்கு அப்புறம் புதிய புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். அப்போ சனி ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால வேலைப்பளு உங்களுக்கு அதிகரிக்கும். தேவையில்லாத மனக்கசப்புகள் உண்டாகும். குருவின் பார்வை உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்திற்கு விழுகிறது. 5ஆம் பார்வையாக தனஸ்தானத்தை பார்வை செய்கிறார். உங்களது பொருளாதாரம் வளர்ச்சி அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகிறது. உங்களது செல்வாக்கு சொல்வாக்கு உயரவே செய்யும். ஏற்கனவே 2ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். அப்ப 2ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேது பகவான 10ஆம் இடத்துல இருக்க குரு 5ஆம் பார்வையாக பார்வை செய்கிறார். தனஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அப்போ பொருளாதாரம் உங்களுக்கு வளர்ச்சியும் இருக்கும். அதே நேரத்துல குடும்ப தேவைக்காக சில பெருங்கடனை நீங்கள் வாங்குவீர்கள். உங்களுடைய குடும்பத்தில் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிக்கு நீங்கள் கடன் வாங்கக்கூடிய அமைப்புகள் இந்த குரு பெயர்ச்சியில் உண்டு. அதே நேரத்துல இயல்பாகவே சிம்மராசி அன்பர்கள் அவங்க எங்க இருந்தாலும் சரி ரொம்ப கௌரவம் எதிர்பார்க்கக்கூடிய ராசி அப்படின்னா சிம்மராசி தான். உங்களுடைய சொல்லுக்கு சமுதாயத்தில் கௌரவம் இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்களுடைய சொல்லுக்கு மதித்து நடப்பார்கள். 2ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட துறையில் பணியாற்றுபவர்கள், உபதேசம் சம்பந்தப்பட்ட தொழில், டீச்சிங் இண்டஸ்ட்ரி, ஸோ இது சம்பந்தப்பட்ட துறையில நீங்க பணியாற்றுபவர்களாக இருந்தால் உங்களது திறமை மேலோங்கும், வருமானம் உயரும். ராசிக்கு 4ஆம் இடத்திற்கு குருவின் 7ஆம் பார்வை விழுகிறது. அப்போ 4ஆம் இடம் என்பது பார்த்தீங்கன்னா சொத்து, சுகம், வண்டி, வாகனம், தாயார் இவற்றை நம்ம சொல்லலாம். அப்போ புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு குரு பெயர்ச்சிக்கு பின் உருவாகும். அதே சமயம் தாய் வழி சொந்தங்கள்லாம் ஆதரவு உங்களுக்கு அதிகரிக்கக்கூடும். செவ்வாய் வீட்டை குரு பார்க்கிறார். அப்ப பாத்தீங்கன்னா நீண்ட நாட்களாக வீடு கட்ட முடியாம கடன், ஹோம் லோன் எதுவும் கிடைக்காம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் அந்த முயற்சியை நீங்கள் ஆரம்பியுங்கள். வீடு கட்டக்கூடிய யோகங்கள் இந்த குரு பெயர்ச்சிக்கு பின் உங்களுக்கு உண்டு. தாயாரினுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு பரிபூர்ணமாக உண்டு. மேலும் 4ஆம் இடம் பார்த்தீங்கன்னா வித்தை ஸ்தானம். அப்ப படிக்கக்கூடிய மாணவர்கள் சிம்மராசியாக இருந்தீர்கள் என்றால் படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பில் நல்ல ஆர்வம் செலுத்துவார்கள். சுகஸ்தானம் வலுவடைவதால் உங்களுக்கு நோய் தொந்தரவு எதுவும் பெரிதாக இருக்காது. அப்படியே உங்களுக்கு நீண்ட நாள் நோய் தொந்தரவு இருந்தால் நல்ல மருத்துவம் கிடைத்து நீங்கள் சுகம் பெறுவீர்கள். ஏழில் சனி இருப்பதால் நீங்கள் உங்களுடைய நெருங்கிய நண்பர்கள் வட்டாரத்தில் சற்று ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நண்பர்களுக்கு ஜாமீன் போடுவது, நண்பர்களின் உதவியை எதிர்நோக்கி இருப்பது, இது மாதிரி நண்பர்களை சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு நட்பு கிரகமா இருக்கிறதுனால அவருடைய 9ஆம் பார்வை உங்களது ராசிக்கு 6ஆம் இடத்தில் வந்து விழுகிறது. 6ஆம் இடம் என்பது சத்ருஸ்தானம், நோய் கடனை குறிக்கும். அந்த வகையிலே சுபத்தன்மையை 6ஆம் பாவத்திற்கு அங்கு அதிகப்படுத்த வேண்டும். 5ஆம் பாவகாதிபதியாக இருந்து 6ஆம் பாவத்தை பார்வை செய்வதால் குழந்தைகளால் நீங்கள் கடன் வாங்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. குழந்தைகளுக்கு ஏதேனும் படிப்பு செலவு அல்லது குழந்தைகளுக்கு நீங்கள் ஏதேனும் திருமணம், சுப நிகழ்ச்சிகள், இது சம்பந்தப்பட்ட பெரும் செலவுகளுக்கு நீங்கள் கடன் வாங்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அப்போ வரக்கூடிய குரு பெயர்ச்சியை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு எல்லா வகையிலும் நன்மை தரக்கூடிய குரு பெயர்ச்சியாக இருக்க போகிறது. அதே நேரத்துல உங்கள் உடன் வேலை செய்கிறவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா சற்று அனுசரித்து செல்வது நன்மை. ஏனால் தேவையில்லாத கௌரவம் பார்த்து நீங்கள் உடன் வேலை செய்கிறவங்கள்ட்ட சில தர்ம சங்கடங்கள் அனுபவிக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் இருக்கிறது. உங்களுடைய கோபதாபங்கள் இவற்றையெல்லாம் விலக்கி வரக்கூடிய குரு பெயர்ச்சிக்கு சித்தர் வழிபாடு, மகான்கள் ஜீவசமாதி வழிபாடு இவற்றை செய்து வாருங்கள். உங்களுக்கு குரு பெயர்ச்சியில் எக்காலமும் நன்மையே நடக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.